ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel என்றும் அன்புடன் நான் உங்கள் லக்ஷ்மி. இன்றைக்கி நம்ம சேனலில் இது அறுசுவை நேரமில் நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டன்ட் கோதுமை அல்வா. அதாவது ப்ரீ ப்ரிப்பேர் எதுவுமே இல்லாமல் சடனாக நம்ம வந்துட்டு செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும். வெறும் மூணே மூணு பொருளை வச்சு சுலபமாக செய்யலாம். வாங்க இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு சர்க்கரை. சர்க்கரை வந்துட்டு நீங்கள் அதிகமாக சேர்க்குறேன்னா சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு போட்டிருக்கேன். நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் தாராளமாக 1.5 கப்பு கூட போடலாம். 1.5 கப்பு 2 கப்பு கூட போடலாங்க. இப்போது ஒரு கொத்து முந்திரியை நெய் நிறைய ஊற்றி அதில் பொன்னிறமாக நம்ம வறுத்தெடுத்துக்கிறோம். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் அந்த நெய்யையும் முந்திரியையும் நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறோம். மீதி பாத்திரத்தில் இருக்கிற அந்த நெய்யில் சூடாக இருக்கும் ஆல்ரெடிங்கிறதுனால நம்ம வந்துட்டு என்ன செய்யணும்னா எடுத்து வச்சுருந்த கோதுமை மாவை சேர்க்குறோம். கோதுமை மாவு வந்துட்டு கட்டி கட்டியாக இருக்குன்னா நீங்கள் ஜல்லடை வச்சு முதல்ல சலிச்சிட்டே சேருங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும். இந்த கோதுமை மாவில் நெய் காணலை அப்படின்னா நீங்கள் இடையில இடையில கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் சர்க்கரை இருக்கிற இல்லையா, அதை இதில் போட்டுக்கிட்டு ஒரு கப் சர்க்கரைக்கு நம்ம 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறோங்க. தண்ணி ஊற்றிட்டு கட்டி விடாமல் கிண்டுறோம். உங்களுக்கு கட்டி விடாமல் கிண்டணுங்கன்னா தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே அடுப்பை வந்துட்டு நார்மலாகவே சிம்மில் வச்சே செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்மில் வச்சுட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறும் போது கட்டியே விடாதுங்க. நல்லா கிளறுங்க. கொஞ்சம் நேரம் ஆக ஆக அது வந்து கொஞ்சம் டைட் கொடுக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் டைட் கொடுக்க ஆரம்பிக்கிற அந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா கேரமல் ரெடி பண்ண போயிடலாம். கேரமல் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் சீனி போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு நல்லா டார்க் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இன்னும் கூட 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டே அதை நல்லா நீங்கள் கிளற கிளற அது வந்துட்டு கொஞ்சம் கேரமல் ஆகி வரும். நீங்கள் ஹையில் வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதிரி தீஞ்சு போயிடும், பிடிச்சிரும், ஒரு மாதிரி ஆயிரும். நீங்கள் சிம்மில் வச்சுட்டே இதாக ஆக அது மெல்ட் ஆகி இதாகும். 2000 ஏன் கேரமல் ரெடி பண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா நான் வந்துட்டு ஃபுட் கலர் எதுவுமே இதில் ஆட் பண்ணலை. ஏன்னா எங்கள் பாப்பாக்கெலாம் நான் கொடுக்குறதுனால ஃபுட் கலர் எதுவும் ஆட் பண்ணலை. இப்போ கேரமல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கேரமலை நம்ம அல்வாவில் அப்படியே இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்க்குறோம். சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா வாசனைக்கு நம்ம வந்துட்டு வேறு எந்த எதுவுமே சேர்க்கலை, ஏலக்காய் பொடி தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ ஏலக்காய் பொடியை நல்லா போட்டுட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிருந்தோம். இடையில இடையில நீங்கள் நெய் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அடி பிடிக்காமல் வரும். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா முந்திரி, அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா கிளறினோம். கிளறிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்சுருந்த முந்திரியையும் நெய்யையும் நான் ஊற்றி இது பண்ணுறேன். நான் இந்த இதில் வந்துட்டு நிறைய நெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் கம்மியாக ஊற்றிக்கலாம். ஆனால் நெய் நீங்கள் சேர்க்க சேர்க்க உங்களுக்கு பாத்திரத்தில் பிடிக்காமல் அல்வா வந்துட்டு நல்லா மேலே கரண்டிலேருந்து நீங்கள் தூக்கி போட்டிங்க அப்படின்னா தொப்புன்னு கீழே விழும். அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட் ஆகும். சுவையான டேஸ்டான halwa ரெடி. சடனாக வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வராங்களா, இந்த instant halwa உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷன் தான் எனக்கு ஒரு பூஸ்டப்பாகவும் இருக்கும். மேலும் நிறைய வீடியோ போடுங்கிற என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். பாய்.